Like, comment, share and subscribe.
حدثنا عبد الواحد حدثنا الأعمش قال ذكرنا عند إبراهيم وقال حدثني الأسود بن عائشة رضي الله عنها النبي صلى الله عليه وسلم اشترى عامة اليهودية على عدد ولا تزوج عنه في حديث. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق رسول الله صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: الحج عرفة أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமாக்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய அளப்பெரும் கிருபையால் நமதூருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக பாக்கியமிக்க ஒரு மஜ்லிஸாக இந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எந்த இஹ்லாஸான எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்டதோ கியாமத்து நாள் வரை இது தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் நம்முடைய ஒவ்வொரு நடைமுறைகளிலும் பல விஷயங்களை கண் முன்னே கண்டு கொண்டிருக்கின்றோம். எந்த விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றதோ அதை மனப்பூர்வமாக நம்பி அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்வதுதான் ஈமானுடைய அசலாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான், இஹ்லாஸான நோக்கத்தில்தான் இந்த மஜ்லிஸை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அமைத்து தந்தார்கள். நாம் பாரம்பரியமாக அறிந்திருக்கின்றோம். இது எந்த நோக்கத்திற்காக வேண்டி ஆரம்பிக்கப்பட்டது, எந்த சூழ்நிலையில் ஆரம்பிக்கப்பட்டது என்பது எல்லோருக்கும் பரவலாக தெரியும். இருந்த போதிலும் ஒரு நினைவூட்டலுக்காக வேண்டி அதையும் சொல்லிக் கொள்கின்றேன். இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஒரு கொடூர நோயால் நாம் பாதிக்கப்பட்டிருந்தோம். உலகம் பூராகவும் இந்த மாதிரி ஒரு நோய். இதே போன்றுதான் இந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தது. அப்பொழுதும் ஒரு நோய் பரப்பட்டது. அந்த நேரத்தில் நம்முடைய ஷேகுனா அவர்கள் எல்லாம், அல்லாஹ் அவர்களுடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பானாக, அந்த நேரத்தில் இருந்த நிர்வகிக்கக்கூடிய நம்மூர் உலமாக்கள், பெரியோர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆரம்பிக்க மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்ட மஜ்லிஸ். அது ஆரம்பித்ததின் காரணமாக அந்த நோய் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத்தினாலும் என்னவானது, நம்மை விட்டு அகன்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு புகாரி ஷரீஃப் ஓதப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கு அந்தந்த நேரத்தில் என்ன பாடங்கள் ஓதப்படுகின்றதோ அதை பற்றி விளக்கம் தரப்படுகின்றது. இன்று நிக்காஹுடைய விஷயங்கள் பற்றி ஒரு சில ஹதீஸ்கள் ஓதப்பட்டது. இருந்த போதிலும் இந்த நேரத்தில் ஒரு நினைவூட்டலுக்காக வேண்டி ஹுஜ்ஜாஜ்கள், ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய அவர்களுக்கு ஃபர்லாக்கப்பட்ட கடமைகள் எல்லாம் என்ன செய்து விட்டார்கள், பூர்த்தி செய்துவிட்டு ஹஜ்ஜும் ஹஜ்ஜும் மப்ரூர் என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹுஜ்ஜாஜ்களாக நம்மை நோக்கி அவரவர்களுடைய தாயகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய சூழலில் இருக்கின்றார்கள். இந்த ஹாஜிகள் செய்த ஒவ்வொரு செயலும் நமக்கு ஒரு படிப்பினையை தருகின்றது. எந்த அளவுக்கு என்றால், நாளை மறுமையில் என்ன நிகழ்வுகள் நடக்கப் போகின்றதோ அதை முன்னோட்டமாக ஹாஜிகள் அனுபவித்து வந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு விஷயமாகத்தான் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ் என்பது என்னவென்றால் அல் அரஃபா, அரஃபாவில் இருப்பது மட்டும் ஹஜ், அதாவது முக்கியமான விஷயம். அரஃபாவில் தரிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு அது என்ன ஆகாது, ஹஜ் பூர்த்தி ஆகாது. அரஃபாவில் அப்படி என்ன ஒரு முக்கியமான நிகழ்வு? இந்த நிகழ்வு நாளை மறுமையில் என்ன நிலைமை என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அரஃபாவில் எந்த நிலையில் ஹாஜிகள் தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றார்கள்? எப்படி என்றால், உலகில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவருடைய நோயை விசாரிப்பதற்காக வேண்டி எத்தனை பேர் நம்மில் அவர்களை சென்று நோய் விசாரிக்கின்றோமோ, அவர்களுடைய ஷிஃபாவுக்காக வேண்டி துஆ செய்கின்றோமோ, அவர்களை பொறுமையாக இருக்கும்படி அவர்களுக்கு நாம் நசீஹத்து செய்கின்றோமோ, அதே போன்றுதான் ஹாஜிகளுக்கு அவர்கள் ஹாஜ்க்கு செய்வதற்குடைய அனுமதி அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு விட்டது என்றால் ஹாஜிகளை நாம் என்ன செய்கின்றோம், போய் சந்திக்கின்றோம். ஹாஜிகளிடத்தில் துஆவை நமக்காக வேண்டியும் துஆவை வேண்டுகின்றோம், அவர்களுக்காக வேண்டியும் ஹஜ்ஜும் மப்ரூராகவும் அவர்கள் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாஜிகளாகவும் அவர்கள் எப்படி அல்லாஹ் குர்ஆனில் சொன்னானோ அவர்கள் திரும்பி வரும் பொழுது எப்படி அன்று பிறந்த பாலன்களை வருவார், அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களாக திரும்பி வர வேண்டும் என்று நாம் துஆ. இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று ஒப்பாகின்றது. இதே போன்றுதான் எப்படி நம்மை விட்டு அவர்கள் பிரயாணத்தில் பிரிந்து செல்கின்றார்களோ அவர்கள் எந்த வாகனத்திற்கு செல்கின்றார்களோ அதுவரை நாம் என்ன செய்கின்றோம்? துணை போகின்றோம். ஒருவர் நோய்வாய்ப்பட்டோ அல்லது திடீரென்றோ ஏதோ ஒரு வகையில் மரணத்தை தழுவிவிட்டால் என்ன செய்கின்றோம்? நாம் எல்லாம் அவர்களுக்குடைய அந்த மரணத்தை மையத்தை குளிப்பாட்டி நாம் நம்முடைய தோள் புஜங்களிலே தூக்கிச் செல்கின்றோம். இதுவும் ஹாஜிகளை பயணத்திற்கு அனுப்பி வைப்பதும் ஒப்பாகின்றது. அடுத்து அவர்கள் பிரயாணத்தில் ஏறிவிட்டார்கள், நமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு என்ன செய்து விடப்படுகின்றது? துண்டித்து விடுகின்றது. எந்த நிலையில் என்றால் அவர்கள் நீர் மூலமாக சென்றாலும் சரி, மேல் வாகனங்களை பறக்கக்கூடிய விமானங்களின் மூலம் சென்றாலும் சரி, நம்முடைய எல்லா தொடர்புகளும் என்ன செய்து விடுகிறது? துண்டிக்கப்பட்டு விடுகின்றது. இது உலகத்தில் நாம் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் எப்பொழுது அவர்களை கபர்களில் வைத்து நாம் அடக்கம் செய்து விட்டோமோ நமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு என்ன செய்து விடுகிறது? முறிந்து விடுகின்றது. இது உலகத்தை விட்டு பிரிபவர்களுக்கு, மறுமையுடைய வாழ்க்கையை தேடிச் செல்பவர்களுக்கு உதாரணம். அதே போன்று நம்மோடு உயிரோடு இருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டவர்களுடைய உறவுகளும் துண்டிக்கப்படுகின்றது. இந்த இரண்டும் இந்த விஷயத்தில் ஒன்றாகின்றது. இதற்கு பின்னால் நாம் என்ன செய்கின்றோம்? அடக்கிவிட்டு அவர்களுடைய மகஃபிரத்திற்காக வேண்டியும் கபருடைய வாழ்க்கைக்காக வேண்டியும் நாளை மறுமையுடைய வாழ்க்கையும் நல்ல முறையில் இருக்க வேண்டும். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு உரியவர்களாக ஆக வேண்டும் என்று நாம் என்ன செய்கின்றோம்? துஆ செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்றுதான் ஹாஜிகளுடைய பயணங்கள் தொடர்ந்து அவர்கள் அடைய வேண்டிய எல்லையை அடைந்ததிலிருந்து நாம் என்ன செய்கின்றோம்? அவர்களுடைய அவர்களுக்காக வேண்டி துஆ செய்கின்றோம். நாம் இங்கிருந்து என்ன அமல்களை செய்கின்றோமோ அத்தனையும் கபராளிகளுக்கு என்ன செய்யப்படும்? எத்தி வைக்கப்படும். அதே போன்று நாம் இங்கிருந்து என்ன துஆக்கள் செய்கின்றோமோ, நம்முடைய என்ன தேவைகளை ஹாஜிகளிடம் நாம் எத்தி வைத்தோமோ, நாம் அவர்களிடம் பரி-, பரிந்துரைக்காக வேண்டி கொடுத்து வைத்தோமோ, அந்த அமானிதங்களை ஹாஜிகள் என்ன செய்கின்றார்கள்? அங்கு ஹஜ் செய்ய அவர்களுடைய கிரிகைகளை தொடங்கியது நாள் முதல் அவர்களுக்காக வேண்டியும் யாரெல்லாம் அமானிதங்களாக வஅதாக்கள் கொடுத்தார்களோ, துஆவுக்காக வேண்டி பரிந்துரையை தேடுகின்றார்களோ, அந்த துஆக்களை அவர்களும் அங்கு தொடர்ந்து விடுவார்கள். இந்த விஷயங்கள் நமக்கும் அவர்களுக்கும், அதாவது உயிருள்ளவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்படுகின்றதோ அதே போன்று இங்கிருந்து ஹாஜிகளை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைத்தவர்களுக்கும் நமக்கும் ஒரு உறவு தொடர்புகின்றது. எந்த விதத்தில்? துஆக்களை கொண்டு மட்டுமே இந்த உறவு தொடர்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக ஹாஜிகள் அரஃபாவில் தங்கும் பொழுது எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்றால், நாம் இங்கே எந்த நிலையில் இருக்கின்றோம் அதையும் நாம் சிந்தித்தோம். இந்த இடத்தில் தான் ஹஜ்ஜினுடைய முக்கியமான விஷயம். ஹுஜ்ஜாஜிகள் எந்த நிலையில் கப-, மூத்தானவர்களை கஃனிட்டு வெள்ளை ஆடைகளோடு தைக்கப்படாத ஆடைகளோடு கபரில் அடக்கம் செய்து விட்டோமோ அதே நிலையில் அரஃபாவில் என்ன செய்வார்கள்?
தனக்கு அணிவிக்கப்பட்ட இரு ஆடைகளை கொண்டு அரஃபா மைதானத்தில் தரித்திருப்பார்கள். அரஃபா மைதானத்தில் எந்த விதமான முக்கியமான நபிலான சுன்னத்தான அமல்களும் கிடையாது. என்ன செய்வார்கள்? ஒரே ஒரு விஷயம்தான், துஆ துஆ துஆ. எதுவரை? லுஹரிலிருந்து மக்ரிப் வரை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? இந்த துஆவுக்கு இடையூறு வந்துவிடக்கூடாது, தடங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அசரை லுஹரோடு முற்படுத்தி சுருக்கி தொழுதுவிட்டு அந்த இடத்திலிருந்தே விரைவாக தன்னுடைய துஆவை ஆரம்பித்தார்கள். தனக்காக வேண்டியும் தன்னுடைய முழு சமுதாயத்திற்காக வேண்டியும் உம்மத்துகளுக்காக வேண்டியும் துஆவை ஆரம்பித்தார்கள். அதே போன்றுதான் ஹுஜ்ஜாஜ்கள் இன்று என்ன செய்வார்கள்? அரஃபாவில் தங்கி லுஹரையும் அசரையும் ஒன்றாக சேர்த்து சுருக்கி தொழுதுவிட்டு மக்ரிப் வரை அவர் அவர்களுடைய தேவைகளுக்காக மட்டும்தான். ஏனென்றால் நாளை மஹ்ஷரிலே என்ன நிலைமை ஏற்படும்? அல்லாஹுக்கு முன்னால் கேள்வி கணக்குக்காக வேண்டி அவன் அனைத்து மனிதர்களும் உயிரினங்களும் முன்பு எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் யா நப்சி யா நப்சி என்று அவர் அவர்கள் தன்னுடைய நிலைமையைக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்களே, அதே நிலைமைதான் அரஃபாவில் எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் ஹாஜிகள் அவர்களுக்கு எந்த சிந்தனையும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அவர் அவர்களுடைய என்னென்ன பாவங்கள் செய்தார்களோ, எந்த விதத்தில் என்றால் எப்படி நேற்று நமக்கு நினைவூட்டப்பட்டது, எல்லா துஆக்களும் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட எல்லா துஆக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரே ஒரு துஆவும் மட்டும் என்ன செய்யவில்லை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே ஏன் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அந்த நிலைமை என்றால் நம்முடைய நிலைமை திரும்பினாலும் பாவங்கள், ஏ தூங்கி எழுந்தாலும் பாவங்கள், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று அவர் அவர்கள் யா நப்சி யா நப்சி என்று தன்னுடைய பாவங்களுக்காக வேண்டி தௌபா செய்யக்கூடியவர்களாகத்தான் குறிக்கோளாக வைத்திருப்பார்கள். அதற்காகத்தான் சொன்னார்கள், யார் ஹஜ்ஜுக்கு சென்று அந்த கடமைகளை பரிபூர்ணமாக இஹ்லாஸான முறையில் நிறைவேற்றி வருகின்றாரோ அவர் எப்படி திரும்பி வருவார்? அன்று பிறந்த பாலகனை போன்று. ஏன் இந்த விஷயங்கள் இங்கு நினைவூட்டப்படுகின்றது என்றால், இங்கு வந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் எந்தெந்த ஹுஜ்ஜாஜ்களை அனுப்பி வைத்தோமோ அவரவருக்கு தெரியும் இந்த ஹாஜி எந்த நிலைமையில் ஹஜ் செய்ய சென்றிருக்கின்றார், அவர் யாருக்கு எந்த துரோகம் செய்திருக்கின்றார், அவர் யாருக்கு என்ன அநீதி செய்திருக்கிறார், பொருளாதாரத்திலோ செல்லது செயல்பாட்டிலோ அல்லது எண்ணங்களிலோ பாவங்கள் செய்திருந்தால் நிச்சயமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை மன்னித்து பொருந்தி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேட்ட அரஃபாவில் கேட்ட துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாதவன் என்ன செய்தான்? முஸ்தலிஃபாவில் அவர்கள் வந்த பிறகு என்ன செய்தான்? அந்த துஆவை ஏற்றுக்கொண்டதாக நேற்று நமக்கு நினைவூட்டப்பட்டது.
ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்றுதான் நாமும் நம்முடைய சகோதரர்களுடைய பாவங்களை, அதாவது குறிப்பாக ஹாஜிகள் ஏதாவது நம்முடைய அறிந்தும் அவர்கள் செய்திருந்தால் உளப்பூர்வமாக அதை மன்னித்தருள வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்லும் போதாவது அவர்களை கண்டு கோபத்தில் காணாமல் இருந்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் திரும்பி வரும் பொழுது அவர்களுடைய இரு கைகளையும் முசாஃபா செய்து முஆனகா கட்டி அணைத்து அவர்களுடைய இந்த நினைவை சொல்லி நீங்கள் என்ன சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொண்டான், நானும் உங்களை பொருந்திக் கொண்டேன். எந்த பழைய விஷயங்களையும் நினைவு கூற வேண்டாம். அந்த நேரத்தில் அப்படி செய்யும் பொழுது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டதாக ஷைத்தான் தலைவிரி கோலமாக மண்ணை அள்ளி முகத்தில் வீசிக்கொண்டு ஓடினானே, அந்த இதற்கு சாட்சியாக நாமும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு உரியவர்களாக ஆகிவிடுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த விஷயத்தை, எந்த விஷயத்தை மறந்திருந்தாலும் ஹாஜிகள் திரும்பி வரும் பொழுது அவர்களுடைய வருகைக்காக காத்திருந்து அவர்களிடம் முசாஃபா செய்து, அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொண்டான், நானும் உங்களை பொருந்திக் கொள்கிறேன், எனக்கு நீங்கள் என்ன அநீதி அழைத்திருந்தாலும் அல்லது நான் உங்களுக்கு என்ன தவறுகள் செய்திருந்தாலும் என்ன செய்து கொள்ளுவோம், மன்னித்து விடுவோம் என்று. இதை விட வேறு எந்த விஷயம் நாளை மறுமையில் நமக்கு என்ன செய்யாது, பிரதிபலிக்காது. ஏனென்றால் என்னதான் இந்த மாதிரி விஷயங்களை மன்னிப்பு கொடுக்காமல் ஒருவருக்கு ஒருவர் செய்த தவறுகளை மன்னிக்காமல் இருந்தால் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எந்த அமலுமே என்னதான் தஹஜ்ஜத் தொழுகட்டும், நஃபில் சொல்ல தொழுகட்டும், நோன்பு நோற்கட்டும், எதையுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்பொழுது ஒரு அடியான் அடியானுக்கு செய்த தவறுகளை மன்னிக்காதவரை. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து நாம் இந்த ஹாஜிகளை வரவேற்று மன்னிப்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. இன்னும் இந்த ஹஜ்ஜுடைய விஷயங்களில் நான் மூன்று விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். ஹஸ்ரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்கள் இந்த தீனுக்காக வேண்டி என்ன பாடுபட்டார்களோ அத்தனை விஷயங்களும் நம்முடைய தாய்மார்களுக்கு பாடமாக இருக்கின்றது. அதே போன்று ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன விஷயங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த தீனுக்காக வேண்டியும் நாளை மறுமையில் நம்முடைய ஷஃபா ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்துக்கு உரியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி என்னென்ன கஷ்டங்களை புரிந்து கொண்டார்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வயது முதிர்ந்த ஆண்களுக்கெல்லாம் என்னவாக இருக்கின்றது, ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை குர்பானி கொடுக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய அருமை புதல்வனையும் தனியாக விட்டு வந்த விஷயங்களையும் நினைவு கூறக்கூடியதுதான் இளைஞர்களுக்கு படிப்பினையாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு விஷயமும் இஸ்லாம் என்பது ஒவ்வொரு நடைமுறையையும் என்னவாக இருக்கின்றது, நாளை மறுமைக்கு படிப்பினையாக ஆக்கி தந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் இப்படிப்பட்ட மஜ்லிஸில் இருந்து இங்கு சொல்லப்படுகின்ற விஷயங்களை கேட்டு அமல் செய்யக்கூடியவர்களாகவும் நாளை மறுமையிலே நல்லடியார்கள் கூட்டத்தில் இருப்பதோடு ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்துக்குரியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. திரும்பி வரக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜுக்கை மப்ரூராக ஆக்கி வைப்பானாக. அவர்களுடைய துஆக்களையும் நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. யாருக்கெல்லாம் அவர்கள் துஆ செய்தார்களோ அவர்களுடைய துஆவையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
زدني علما.